எல்லாருக்கும் வணக்கம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Believe in Time. இது ஒரு Tamil Podcast channel. நம்மளோட பாட்காஸ்ட் சேனலுக்கு நீங்க வரது இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா இருக்குன்னா ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் மட்டும் நம்ம சேனல் பத்தி கொடுத்துக்கிறேன். இது எது மாதிரியான சேனல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களோட பர்சனல் லைஃபை டெவலப் பண்ணக்கூடிய குட்டி குட்டி தகவல்கள், நிறைய கருத்துக்கள், நிறைய கதைகள் நம்மளோட பாட்காஸ்ட் சேனல் இருந்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நான் ஒருத்தங்க கிட்ட பேசிக்கிட்டே இருக்கேன், அவங்களும் என்கிட்ட பேசிக்கிட்டே இருக்காங்க. திடீர்னு என்னன்னு தெரியல, ஜோன் அவுட் ஆயிடுறேன். ஜோன் அவுட்டா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணும் இல்லைங்க, அவங்க பேசிட்டு இருக்கிறது நான் அவங்கள தான் பார்த்துட்டு இருப்பேன். ஆனா திடீர்னு என் மைண்டு அவங்க பேசுறதுல இருந்து வேற எங்கேயோ போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு தான் ரிட்டர்ன் வரும். ஆத்தி இவ்வளவு நேரம் வேற பேசியிருக்கானே, என்ன பேசியிருக்கானே தெரியலையே அப்படின்ற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் நம்ம மைண்டுக்குள்ள இருக்கும். இது பேசும்போது மட்டும் இல்ல, பார்க்கும் போதும் இருக்கும். சில விஷயத்த நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம், திடீர்னு அங்கிருந்து மைண்டு வேற எங்கேயோ போயிட்டு ரிட்டர்ன் வரும். ஐயோ இவ்வளவு நேரம் என்ன போச்சுன்னே தெரியலையே அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அதை தான் வந்து ஜோன் அவுட் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஜோன் அவுட் எப்பயாவது நடந்திருக்கா? அப்படி இனிமேல் நடக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுன்றதான் இந்த பாட்காஸ்ட். அது மட்டும் இல்லாம இந்த பாட்காஸ்ட் வந்து ஆல்ரெடி நான் ஓஷோவோட விழிப்புணர்வு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட பார்ட் 2 தான் இந்த வீடியோ. அதுக்கும் இதுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு. உங்களுக்கு அந்த பார்ட் 1 வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நான் வந்து வேணா கார்டில் போடுறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லயும் அந்த வீடியோட லிங்கை வந்து நான் கொடுக்குறேன், அதையும் கிளிக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஓஷோ சொன்ன விழிப்புணர்வு விஷயம் வந்து கொஞ்சம் புரிய வரும். ஓகே, வழக்கம் போல ஒரு கதை. ஒரு ஊர்ல வந்து ஒரு திருடன் இருக்கான். அந்த திருடன் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, தன்னோட வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைக்கிறான். திருடனுக்கே முன்னேறணும்னு ஆசை வருது பாருங்களேன். ஸோ அதனால திருடன் என்ன பண்றான், ஒரு ஒரு குரு கிட்டயா போயிட்டு தான் வந்து முன்னேறணும், தான் வந்து முன்னேறணும் அந்த மாதிரி கேட்கறாங்க. எல்லாரும் சொல்லி வச்ச மாதிரி ஒரே பதில் தான் சொல்றாங்க. நீ திருடிட்டு இருக்கல்ல, அந்த திருட்டு தொழிலை விடு, நான் சொல்றதெல்லாம் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவனுக்கு அதுல உடன்பாடே கிடையாது. என்னால திருடெல்லாம் விட முடியாதுங்க, நான் நிறைய வாட்டி ட்ரை பண்ணிட்டேன், என்னால அதை விட முடியல, அதை தவிர்த்து வேற ஏதாவது இருந்தா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தர்கிட்டயா கேட்டுட்டு இருக்கான். ஒரு ப்ராப்பரான வேவை அவனால ஃபைன் பண்ணவே முடியல. கடைசியா ஒரு குருவை போய் மீட் பண்றான். அந்த குரு கிட்ட போய் சொல்றான், இந்த மாதிரி எனக்கு வாழ்க்கையில முன்னேறணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு, நீங்க இங்க மக்களுக்கு சொல்ற அறிவுரையெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருக்கேன், அது எல்லாருக்குமே ரொம்ப பயன்படுற வகையில இருக்கு, அதே மாதிரி எனக்கும் ஏதாவது அட்வைஸ் கொடுக்குறீங்களா? பட் ஒரே ஒரு விஷயம், திருடக்கூடாதுன்னு மட்டும் சொல்லாதீங்க, ஏன்னா அது என்னால பண்ணாம இருக்க முடியலங்க. உங்களை மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டாங்க, அவங்கெல்லாம் சொல்லி நான் ட்ரை பண்ணி தோத்து தான் போறேன், பெட்டர் அதை தவிர்த்து வேற ஏதாவது அட்வைஸ் இருந்தா கொடுங்க அப்படின்ற மாதிரி அந்த குரு கிட்ட வந்து இவர் கேட்கிறாரு. குரு உடனே சிரிச்சிட்டு சொல்றாரு, நான் எப்போ உன்னை திருடக்கூடாதுன்னு சொன்னேன்? ரெண்டாவது திருட்டை பத்தி எனக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது, உன்னை திருடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நான் ஃபர்ஸ்ட் திருடனா இருந்திருக்கணுமே, எனக்கு தான் அந்த பழக்கமே இல்லையே, நான் அப்ப திருடக்கூடாதுன்னு உன்னை சொன்னா நல்லா இருக்காது, நான் அதை கண்டிப்பா உனக்கு சொல்ல மாட்டேன் அப்படின்ற மாதிரி அந்த குரு சொல்றாரு. இவனுக்கா சந்தோஷம் தாங்கல. அப்பா இத்தனை வருஷம் போராட்டத்துல கடைசியா ஒரு குரு வந்து திருடுறது தப்பு இல்ல, எனக்கு அதை பத்தி தெரியாது, அதனால நான் திருட்டை பத்தியே பேச மாட்டேன்னு சொன்னது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அவர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு, இவர் எப்படி என் வாழ்க்கையை மாத்திர போறாரு பாரு அப்படின்ற மாதிரி அந்த திருடனுக்கே தன மைண்டுக்குள்ள வந்து தோணுது. அவர் வந்து சொல்றாரு, நான் உன்னை வந்து வேற எதுவுமே பண்ண சொல்ல, ஒரு சின்ன விஷயம் தான், ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் தான், அந்த விஷயத்த மட்டும் நீ பண்ணு, அதை பண்ணாலே நீ வாழ்க்கையில முன்னேறிடுவ அப்படின்ற மாதிரி சொல்ற. ஒரே ஒரு விஷயம், அதுவும் சின்ன விஷயம், தம்மோண்டு விஷயம், அதை பண்ணா போதுமா, சூப்பரா இருக்கே, அது என்னன்னு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி திருடன் கேட்கிறாரு. அதுக்கு அந்த குரு சொல்றாரு, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கப்பா, நீ திருட கூட செஞ்சுக்க, கொலை கூட பண்ணிக்க, ஆனா நான் தான் இந்த கொலை பண்றேன், என்னோட முழு கவனத்தோட தான் நான் இந்த கொலையை பண்றேன், என்னோட மனசை அறிஞ்சுதான் நான் இந்த விஷயத்த பண்றேன் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு விஷயம் பண்றதுக்கு முன்னாடியும் தெளிவா யோசிச்சுட்டு எஸ் நான் தான் இதை செய்யறேன் அப்படின்ற விழிப்புணர்வோட நீ வந்து அதை பண்ணணும். நான் உனக்கு கொடுத்துருக்க டாஸ்க் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நீங்க என்ன வேணாலும் பண்ணு, ஆனா எதை செஞ்சாலும் விழிப்புணர்வோட செய். நீ திருட போறியா, தாராளமா திருட போ, ஆனா நான் தான் திருடுறேன், என் மூலமா தான் இந்த திருட்டு நடக்க போகுது அப்படின்றதுல மைண்ட்ல தெளிவா வச்சுட்டு போ அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எது விழிப்புணர்வோட இருக்கிறதுலாம் ஒரு டாஸ்கா? இதெல்லாம் ஒரு டாஸ்க்னு சொல்றாங்க, இதை பண்ணீங்கன்னா எப்படி கண்ணாடியை திருப்பினா எப்படி ஆட்டோ ஓடுன்னு எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி திருடணும். சரி ஓகே, இவர் பெரிய மகான், இவர் சொன்னா கரெக்டா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிறாரு. அதே மாதிரி ஒரு வாரம் போது, ஆனா அந்த திருடன் கிட்ட இருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் வரல. ரெண்டாவது வாரமும் போது, அப்பவும் வரல. மூணாவது வாரம் போது திருடன் வந்து அந்த குருவை பார்க்க வந்துட்டார். குருவை பார்க்க வந்துட்டு ராத்திரி 11 மணிக்கு மேல கதவு தட்டுறாரு. கதவு தட்டா திருடன் இருக்காரு. சாமி நீங்க என்னத்தை தான் பண்ணி தொலைச்சிங்க, எனக்கு லைஃபே ஒரு ஞ மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. முதல்ல பொறுமையா இரு, என்ன சொல்ல வந்த கொஞ்சம் தெளிவா சொல்லு அப்படின்ற மாதிரி குரு கேட்கிறாரு. இல்ல நீங்க சொன்ன மாதிரி விழிப்புணர்வு நிலையோட தான் நான் இப்ப இருக்கேன், நான் எதை செஞ்சாலும் என்னோட முழு கவனமும் அதை நான் செய்யறேன் அப்படின்ற விஷயத்துல இருக்கு, அதுக்கப்புறம் தான் நான் அந்த விஷயத்த செய்யறேன். நீங்க என்னை திருடாதன்னு சொல்லவே இல்லை, ஆனா நான் இப்பெல்லாம் வந்து விழிப்புணர்வோட திருடுறதாலேயே எனக்கு திருட தோண மாட்டிருக்கு. நேத்து ஒரு விஷயம் நடந்துச்சு, நான் ஒரு ராஜாவோட அரண்மனைக்குள்ள போனேன். அந்த அரண்மனைக்குள்ள எப்படியோ உள்ள போயிட்டு அவர் வச்சிருக்க சுரங்கத்து பாதைக்குள்ள நான் போயிட்டேன். அந்த சுரங்க பாதை ஃபுல்லாவே அவர் வைரத்தாலேயே குவிச்சு வச்சிருக்காரு. அவ்வளோ வைரம் இருக்கு, என் கண்ணு முன்னாடி ஏகப்பட்ட நகைகளும் வைரங்களும் வைடூரியமும் இருக்கு. ஆனா என்னால அதை எடுக்கவே முடியல. ஏன்னா நான் ரொம்ப விழிப்புணர்வா இருக்கேன். நான் விழிப்புணர்வா இருக்கிறப்ப என் மைண்டு கேக்குது, இதை நீ திருடியே ஆகணுமா, இதை திருடிட்டு நீ வெளியே போறேன்னு வையேன், உன்னை புடிச்சிட்டாங்கன்னு வையேன், இந்த நகைக்காக உன் வாழ்க்கையே நீ அடமான வச்ச மாதிரி ஆயிடும், வாழ்க்கையை அடமான வச்சு இந்த நகையை எடுத்துட்டு போகணும் தானா அப்படின்ற மாதிரி கேக்குது. கொஞ்ச நேரம் கழிச்சு இல்ல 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 நம்ம வந்து திருட தானே போறோம், சரி ஓகே நம்ம திருடுவோம் அப்படின்ற மாதிரி மறுபடியும் நான் நார்மல் நிலைமைக்கு வந்து திருடலான்னு போறேன்னு வைங்களேன். நார்மலா வரப்ப மட்டும்தான் எனக்கு திருடவே தோணுது. மறுபடியும் அந்த நகை பக்கத்துல போனோடனே என்னோட விழிப்புணர்வு வந்து மறுபடியும் என்ன கேள்வி கேட்க ஆரம்பிச்சது. இதை பாரு, பார்த்தனா வெறும் கல்லு மாதிரிதான் இருக்கு, ஆனா இதை வெளியே வந்து வைரங்கள்னு சொல்றாங்க, இவ்வளோ இருக்கிறதையே இந்த ராஜா சுரங்கத்துக்குள்ளதான் வச்சிருக்காரு, அவராலே இதை வெளியே வச்சிட்டு இருக்க முடியல, ஏன்னா இதுக்கு பாதுகாப்பு கிடையாதுன்றது அவருக்கே தெரியுது. உன்கிட்ட என்ன பாதுகாப்பு இருக்கு? இதெல்லாம் எடுத்துட்டு போனா அதை உன்னால சேஃபா எடுத்துட்டு போக முடியுமா? சேஃபாவே நீ எடுத்துட்டு போயிட்டாலும் இது எடுத்துட்டு போய் உன்னால சேல் பண்ண முடியுமா? ஏன்னா இது அவ்வளவு விலை மதிக்க உள்ளது, இவ்வளவு விலை கொடுத்து யார் இதை வாங்க போறா? இந்த மாதிரி விழிப்புணர்வு நிலை என்ன கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கு. அது கேள்வி கேட்கிறப்பெல்லாம் அதுக்கு நான் பதில் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நான் பதில் சொல்றதாலேயே என்னால இவ்வளோ கேள்விக்கு அப்புறம் பதில் சொல்லி இதை திருடணும்னு எனக்கு அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு விஷயமும் நான் திருடவே இல்லை. நான் திருடாமலே இருக்கிறதாலேயே எனக்கே தெரியாம என் வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கண்ணீரோட சொல்றான். உடனே குரு சொல்றாரு, இவ்வளவு கஷ்டமா இருக்குன்னா இந்த விழிப்புணர்வு நிலை வேணாமே, விட்டுற, நீ எதுக்கு போக்கஸ்டா இருக்கணும், நீ எதுலயும் அவேரா இருக்க தேவையில்ல, நீ ஃப்ரீயா விட்டுரு அப்படின்னு. ஆஹா, அது எப்படி விட முடியும்? இந்த சில வாரத்துலதான் எனக்கு என்னோட வாழ்க்கையை பத்தி ரொம்ப புதுசா நிறைய விஷயங்கள் புரிய வந்துச்சு. இதுக்கு முன்னாடியே நான் குளிச்சிருக்கேன், ஆனா ஒரு முறை கூட நான் குளிக்கிறேன்ற கவனத்தோட நான் குளிச்சதே கிடையாது. நான் குளிக்கும் போது அடுத்து என்ன பண்ணலாம், இன்னைக்கு நைட்டு என்ன பண்ணலாம், நாளைக்கு நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாதிரி நான் எதிர்காலத்தை பத்தியோ இல்ல கடந்த கால நிகழ்வுகளை பத்தியோ தான் நினைச்சிட்டு இருப்பேன். நான் குளிக்கிற ஃபீலே எனக்கு இருக்காது. ஆனா நீங்க சொன்னீங்கல்ல எதை பண்ணாலும் விழிப்புணர்வோட இருக்கணும்ட்டு, இப்ப நான் விழிப்புணர்வோட குளிக்கிறப்ப என் மேல விழுற ஒவ்வொரு துணியும் வந்து எனக்கு வந்து புதுசா இருக்கு. என் உடம்புல இந்த இடத்துல எல்லாம் தண்ணி பட்டா அது எப்படி உணர்வை கொடுக்கும்னு இதுக்கு முன்னாடி நான் உணர்ந்ததே கிடையாது. முத முறை என் முதுகுல படுற தண்ணி எனக்கு ஒரு சிலிர்ப்பை கொடுக்குது. இதுக்கு முன்னாடி என் முதுகுல தண்ணி ஊத்திருக்கேன், அப்பெல்லாம் எனக்கு தோணுது கிடையாது. இப்போ என் முதுகுல தண்ணி படுது, என் கையில தண்ணி படுது, என் கால்ல தண்ணி படுதுன்றது எனக்கு தெரிய வருது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியே நான் நிறைய விஷயங்களை பண்ணியிருக்கேன். ஆனா அதெல்லாம் பண்றப்ப அதை பண்றேன்ற நினைப்பே எனக்கு வந்து இருந்தது கிடையாது. நான் பாட்டுல அதை பண்ணிட்டு போயிடுவேன். இப்போ ஒவ்வொரு விஷயம் பண்றப்பையும் எனக்கு வந்து நேரம் வந்து ரொம்ப பொறுமையா போற மாதிரி இருக்கு. நான் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளேயே இன்னைக்கு நாள் என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாத்தையும் முடிச்சிடுறேன். மீதி இருக்கிற நாட்கள், சாரி, மீதி இருக்கிற நேரம் வந்து என்னடா இன்னைக்கு வந்து 3 மணி நேரம் 4 மணி நேரத்திலேயே முடிச்சிட்டோம், இன்னும் இவ்வளோ நேரம் இருக்கா, இதுல என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி எனக்கு ரொம்ப வித்தியாசமான விஷயங்கள்லாம் நடக்குது. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இதே விஷயங்களை பண்றதுக்கு எனக்கு ஒரு நாளே பத்தாது. நான் பயங்கரமா சாக்கு போக்கு சொல்லியிருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வந்து என்கிட்ட சொல்லுவாங்க, இதை பண்ணு அதை பண்ணுன்னு நான் சொல்றப்ப எனக்கு டைம் இல்லப்பா, எனக்கு அது பண்றதுக்கு டைம் இல்லப்பா அப்படி சொல்லிட்டு இருந்தேன்னா இப்ப எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிடுறேன். பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமும் எனக்கு இவ்வளவு மீதமான நேரம் இருக்கு. அந்த மீதமான நேரத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம அதுலயும் சில விஷயங்களை பண்ண ஆரம்பிக்கிறேன். இப்ப அதுல இருந்தும் எனக்கு சில விஷயங்கள் கிடைச்சிட்டு இருக்கு. எனக்கு இந்த விழிப்புணர்வு நிலை நிறைய விஷயத்த கொடுக்கவும் செஞ்சிருக்கு. அதனால என்னால இதை கிவ் அப் பண்ண முடியாது, நான் இந்த விழிப்புணர்வு நிலையிலே தான் இருக்க போறேன் அப்படின்ற மாதிரி அந்த திருடன் வந்து சொல்றாரு. இந்த திருடன் சொன்னதுக்கும் ஜோன் அவுட் ஆகிறதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, எஸ், சம்பந்தம் இருக்கு. நமக்கே தெரியாம வந்து நம்மளோட லைஃபை ரொம்ப என்கேஜ்மெண்ட்டா வச்சுக்கிறோம்.
24 மணி நேரமும் பிஸியாவே இருக்கிறோமே தவிர அந்த 24 மணி நேரத்துல ப்ரொடக்டிவா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம்னா கிடையாது. நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணுமேன்றதுக்காக பண்றதுக்கும் இதை தான் பண்ணணும் அப்படின்ட்டு நினைச்சிட்டு பண்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நம்ம இந்த 24 மணி நேரம் என்ன வேணாலும் பண்ணலாம்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணியிருப்போம். ஆனா எழுதி வச்சு பண்ணி பாருங்களேன், இதெல்லாம் நான் முக்கியமான விஷயம் பண்ணணும், அந்த முக்கியமான விஷயத்த பண்ணாம மீதி எல்லா விஷயத்தையும் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த நாளுக்கு மதிப்பே இருக்க போறது கிடையாது. நீங்க விழிப்புணர்வு நிலையில இருக்கிறப்ப உங்களால நீங்க நினைச்ச விஷயத்த நினைச்ச நேரத்துக்கு முன்னாடியே முடிக்க முடியும். ஒரு மணி நேரம் ஒரு வேலை செய்யறதுக்கு உங்களுக்கு இதுக்கு முன்னாடி எடுத்துருந்துச்சுன்னா உங்களோட விழிப்புணர்வு நிலையோட அதே வேலையை செஞ்சு பாருங்க. அது உங்களால அரை மணி நேரத்திலயோ இல்லை 40 நிமிஷத்துலயோ கூட உங்களால செஞ்சு முடியும். விழிப்புணர்வு நிலையில நான் இருக்கேனே வச்சுக்கோங்க, எனக்கு அது என்ன விஷயத்த கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, நான் ரீசன்ட் டேஸ்ல வந்து மிராக்கல் மார்னிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கு படிச்சிருக்கேன். படிச்சு முடிச்சிட்டேன், ஓகேங்களா. அந்த புக்ல என்ன விஷயம் சொல்லியிருக்காங்கன்னா, காலையில 5 மணிக்கு எழுஞ்சிக்கணும். 5 மணி டு 6 மணி பீரியட், அதாவது அந்த ஒரு மணி நேரத்திலேயே கிட்டத்தட்ட வந்து 6 விஷயத்த செய்யணும். 10 10 20 20 நிமிஷமோ 10 10 நிமிஷமோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்பிளிட் பண்ணி ஒரு மணி நேரத்திலேயே நம்ம செய்ய வேண்டிய, அதாவது அந்த ஒரு நாளுக்குள்ள செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் எல்லாத்தையும் அதில் செஞ்சுட்டோம்னா பேலன்ஸ் இருக்கிற எல்லாமே நமக்கு கிரேஸ் பீரியட் மாதிரி, அதில் நம்ம என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்றது தான் அந்த புக்கு சொல்லுது. அதையும் நான் ஒரே நேரத்தில் படிச்சுட்டு இருக்கேன். கூடவே நான் விழிப்புணர்வு அப்படின்னு சொல்லிட்டு ஓஷோவோட புக்கும் படிச்சுட்டு இருக்கேன். மிராக்கல் மார்னிங்ல சொன்ன விஷயத்தையும் நான் லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். பேரலா விழிப்புணர்வு நிலை, ஐ மீன் விழிப்புணர்வு அப்படின்ற ஓஷோவோட புக்ஸ் படிக்கிறதால எதை பண்றப்பையும் நான் முழு கவனத்தோட பண்றேன்னா அப்ப என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளேயே அந்த நாள் ஃபுல்லா நான் என்ன செய்யணுமோ அதை நான் வந்து செஞ்சு முடிச்சிடுறேன். மீதி இருக்கிற நேரத்துல இப்ப என்ன பண்றதுனே தெரியலையே, இன்னைக்கு நாள் என்ன, நான் எவ்வளவு சீக்கிரமா, உங்களுக்கும் இந்த ஃபீல் வந்திருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் இன்னைக்கு நாள் ரொம்ப பொறுமையா போற மாதிரி இல்ல அப்படின்ற மாதிரி ஃபீல் எப்பயாவது வந்திருக்குன்னா அன்னைக்கு செய்ய வேண்டிய எல்லாத்தையும் நீங்க ஆல்ரெடி செஞ்சு முடிச்சிட்டீங்க. அப்படி இல்லையா அன்னைக்கு செய்ய வேண்டிய வேலையே இல்லாம ஃப்ரீயா இருந்திருப்பீங்க, அதனால உங்களுக்கு அந்த மாதிரி ஃபீல் வந்திருக்கும். இது விழிப்புணர்வு நிலையில இருக்கிறப்ப நிறையவே நடக்குது. நீங்க தைரியமா இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. நான் இந்த விழிப்புணர்வு நிலையில இருக்கிறப்ப நான் நிறைய விஷயத்த கத்துக்கிட்டேங்க. அதை நான் உங்ககிட்ட ஷேரும் பண்றேன். நீங்க நல்லா யோசிச்சு பதில் சொல்லுங்களேன். கடைசியா எப்போ மேகத்தெல்லாம் ரசிச்சிருக்கீங்க? மேகத்தை ரசிச்சதா? அது எனக்கு தெரியலையே. ஏன்னா நான் மேலேயே அண்ணாந்து பாக்கத்துல என் கையில போன் இருக்கா, நான் எப்ப பார்த்தாலும் குனிஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறேன். ரோட்ல நடக்கிறப்ப கூட குனிஞ்சுக்கிட்டே தான் நடக்கிறேன், நான் மேல பாக்குறதே இல்லை அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா நீங்க உங்களுக்கே தெரியாம விழிப்புணர்வு நிலையில இருந்து அடிக்கடிக்கு விலகி போயிடுறீங்க. நான்லாம் குழந்தையில இருக்கிறப்ப மேகத்தை பார்த்துட்டு, ஏய் இந்த மேகம் பாக்கிறதுக்கு பாரு, ஏய் அங்க பாரு அது வாழைப்பழம் மாதிரியே இருக்கு, ஏய் இல்ல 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 அது பாக்கிறதுக்கு திராட்சை மாதிரியே இருக்கு, ஏய் இதை பாக்கிறதுக்கு புத்தாரோட மண்டை மாதிரியே இல்ல, ஏய் இதை பாக்கிறதுக்கு ஒரு பாட்டி உட்காந்துட்டு இருக்க மாதிரியே இல்லை அப்படின்ற மாதிரி நாங்க மேகத்தை பார்த்தெல்லாம் நாங்க நிறைய விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதெல்லாம் எப்ப நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம விழிப்புணர்வு நிலையில இருக்கிறப்பதான். இப்போ எனக்கு மேகத்தை ரசிக்கிறதுக்கெல்லாம் நேரம் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது. அதே மாதிரி கடைசியா நீங்க எப்ப வானவில்ல பாத்தீங்க? ஏன்னா நம்ம மழையே ரசிக்கிறது இல்லை, அப்புறம் எங்க மழையில மாடியில போய் நின்றுட்டு நம்ம வந்து வானவில்ல பாக்குறது. ஸோ இப்போ வந்து என்னால் வானவிலெல்லாம் பார்க்க முடியுது. எல்லாத்த விட என்ன ஒரு முக்கியமான விஷயம் இப்போ என் லைஃப்ல சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்லாம் இப்போ என்னோட வீட்டுல இருந்து வேலைக்கு போறதுக்கு ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அந்த டிஸ்டன்ஸ் போற இடத்துக்குள்ள நான் என்ன பண்ணுவேன்னா ஹெட்ஃபோனை மாட்டிப்பேன். ஹெட்ஃபோனை மாட்டிட்டு பாட்டு கேட்டுக்கிட்டே போவேன். பாட்டு கேட்டுக்கிட்டே போயிடுவேன். ஆனா என் மைண்டுக்குள்ள அந்த பாட்டும் இருக்காது, அந்த மியூசிக்கும் இருக்காது. ஆனா இப்போல்லாம் விழிப்புணர்வு நிலையில இருக்கிறதால என்ன ஆகுதுன்னா, அந்த மியூசிக்கை டாமினேட் பண்ணிட்டு அந்த லிரிக்ஸ் மட்டும் துண்டா தெரியுது. அதாவது அந்த பாடல் வரிகள் மட்டும் என் காதுல கேக்குது. அப்ப என்ன ஆகுது, எனக்கே தெரியாம அந்த பாட்டு கூட கூட சேர்ந்து பாட ஆரம்பிக்கிறேன். ரொம்ப பழைய நாஸ்டாலஜிக் மெமரிஸ்லாம் வருது. ஒரு பொய்யாவது சொல் கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாங் இருக்குல்ல, அந்த சாங் வந்து நான் ஸ்கூல் பீரியட்லாம் கேட்கறப்ப ஏனே தெரியாம அழ ஆரம்பிச்சுவேன். அந்த ஒரு ஒரு சொல்லில் அப்படின்ற மாதிரி ஒரு லைன் வரும் பாத்தீங்களா, அந்த லைன் வரப்பெல்லாம் லவ்வே பண்ணாட்டியும் ஏதோ லவ் பண்ணி அந்த பொண்ணு என்னை விட்டு போன மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து கண்ணுல தார தாரையா ஊத்தும். இப்போ அந்த நிலைமைக்கு மறுபடி போன மாதிரி இருக்கு. மறுபடி பாடல் வரிகள்லாம் எனக்கு வந்து தெளிவா கேட்க ஆரம்பிக்குது. அந்த பாடல் வரியோட நான் முணுமுணுக்க ஆரம்பிக்கிறேன். இதெல்லாம் நான் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுங்க. என் காதுல எடுத்து மாட்டினோமா, ஆபீஸ்ல இருந்து கிளம்பணுமா, வீட்டுக்கு வந்தோமா, வீட்டுல இருந்து கிளம்பணுமா, ஆபீஸ்க்கு போனோமான்ற மாதிரி தான் இருக்குமே தவிர இந்த பாட்டெல்லாம் ரசிச்சதே இல்லை. இப்ப ரசிக்க தோணுது. பாட்டு கேட்கறப்ப என்னையும் அறியாம மண்டையை ஆட்டிக்கிட்டே போறான்னு பாத்துக்கோங்களேன். அடுத்ததா சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம தனியா சாப்பிட்றதே இப்ப இல்லவே இல்லை. அப்படியே இப்ப ஃப்ரெண்ட்ஸ் கூட இல்லை, ஃபோனு கூட இல்லை, டிவியும் கூட இல்லை, அப்படியே நம்ம கையில சாப்பாடு இருந்தாலும் அதை கவனிச்சு சாப்பிட்றதே இல்லை. அள்ளி லபக்கு லபக்குன்னு வாயில போட்டு போயிடும். இப்போ என்னால வந்து சாப்பிட்றப்ப அதை ஃபீல் பண்ண முடியுது. விழிப்புணர்வோட சாப்பிட்றப்ப இந்த சாப்பாடு நல்லா இருக்கு, இந்த சாப்பாடுல வந்து நெய் இருக்கு, இந்த சாப்பாடுல வந்து உப்பு ஜாஸ்தியா இருக்கு, இந்த சாப்பாடுல காரம் கம்மியா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் தனியா சாப்பிட்றப்ப என்னால ஃபீல் பண்ண முடியுது. அதுவும் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்ற விழிப்புணர்வோட சாப்பிட்றப்ப. கடைசியா முன்னாடிலாம் நான் சொல்லிட்டு இருப்பேன், இந்த மண் வாசனையே வரமாட்டிருக்கல, மழை பெஞ்சா அப்பெல்லாம் மண் வாசனையே வரும்ல, இப்பெல்லாம் வரவே மாட்டிருக்கல அப்படின்ற மாதிரி என் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே நான் நிறைய சொல்லியிருக்கேன். ஆனா இப்போ ரீசன்ட் டேஸ்ல வந்து மழை பெய்யறப்ப என்னால் அதை ஸ்மெல் பண்ண முடியுது. இதுக்கு முன்னாடியே மழை பெஞ்சிருக்கு, அப்பெல்லாம் எனக்கு அந்த ஸ்மெல்லிங் சென்ஸ் போயிடுச்சா, இல்ல கோவிட் வந்து எனக்கு மூக்குல இருந்த சொரணம் போயிடுச்சான்னு தெரியாம இருந்துச்சு. இப்ப சடனா வந்து என்னால அதை ஃபீல் பண்ண முடியுது. ஏன்னா நான் ரொம்ப விழிப்புணர்வு நிலையில இருக்கிறேன். அதே மாதிரி இந்த பறவைகளோட சத்தம்லாம் எனக்கு கேட்கறதே கிடையாது. நான் வந்து இந்த எந்திரன் 2.0 அந்த படம் பார்த்துட்டு உண்மையிலே சிட்டுக்குருவிலாம் செத்து போச்சுங்க, பறவைகள்லாம் காணாம போயிடுச்சுங்க, இந்த மாதிரி நினைச்சிட்டு இருந்தேன். இப்போ கொஞ்ச நாளா பறவைகள் சத்தம்லாம் எனக்கு கேட்க ஆரம்பிக்குது. இது என்னடா வியர்டா இருக்கு, விழிப்புணர்வு நிலையில இருந்தா இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா உண்மையிலே நடக்குதுங்க. நான் ரொம்ப விழிப்புணர்வோட இருக்கிறப்ப காலங்காத்தால இப்ப 5 to 6 நான் எழுஞ்சிக்கிட்டு இருக்கேன். லாஸ்ட் ஒரு 50 நாளா நான் இதை பண்ணிட்டு இருக்கேன். இந்த 50 நாள்ல காலங்காத்தால எழுஞ்சி நான் ஒரு ஒரு விஷயம் பண்றப்பையும் என்னால உணர முடியுது. என்னை சுத்தி வந்து சிட்டுக்குருவி சத்தம் இல்ல மத்த பறவைகளோட சத்தம் கூட என்னால கேட்க முடியுது. இது எப்படி பிராக்டிக்கலா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நான் இந்த வேலையை தான் செய்யறேன், அது நான் என்னோட முழு கவனத்தோட தான் செய்யறேன் அப்படின்ற மாதிரி விழிப்புணர்வு நிலையில அந்த விஷயத்த செய்யறப்ப இது நடக்குது. நீங்க உங்களோட லைஃப்ல ஜோன் அவுட் அடிக்கடிக்கு ஆயிட்டு இருக்கீங்கன்னா உங்களோட கவனம் சிதறிட்டே இருக்குன்னு அர்த்தம். நான் இதை இப்ப வந்து தெளிவா சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம், ஆனா வந்து அந்த இடத்துலதான் இருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம்னா தெரியாது.
நிறைய விஷயம் அவங்க பேசுறது நம்ம காதுல விழும். ஆனா காதுல விழுற எல்லாத்தையும் கவனிச்சுட்டு இருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம்னா கிடையாது. இந்த ரெண்டு விஷயத்துக்குள்ளதான் நம்மளோட லைஃப் மாட்டிட்டு இருக்கு. நம்ம வந்து ஈஸியா ஜோன் அவுட் ஆகிறதுக்கு காரணம் வந்து ஏகப்பட்ட விஷயம் நம்ம கவனத்தை வந்து சிதறடிச்சுக்கிட்டே இருக்கு. அதுல இருந்து நீங்க வெளியே வரணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க விழிப்புணர்வு நிலையில வந்தாதான் முடியும். இப்ப நான் சொன்ன விஷயம் வந்து ஓஷோ சொன்னதுல இருந்து ஒரு துளி தான். நீங்க இன்னும் நிறைய இந்த விழிப்புணர்வை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஓஷோவோட அந்த விழிப்புணர்வு அப்படின்ற புக்கை முடிஞ்சா வாங்கி படிச்சிருங்க. ஏன்னா இவன் சொல்றதுல இவ்வளவு விஷயம் இருக்குன்னா அப்ப அந்த புக்குக்குள்ளார எவ்வளவு விஷயம் இருக்கும் அப்படின்றது தான் உண்மையான கோர் பாயிண்ட். அதை நீங்க ஃபீல் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா இந்த மாதிரியான நல்ல புக்ஸ் எல்லாம் வாங்கி படிங்க. இன்னைக்கான பதிவு கண்டிப்பா எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும் நான் நினைக்கிறேன், நம்புறேன். இன்னொரு ஒரு நாள் இன்னொரு ஒரு நல்ல கதையோடும் கருத்தோடும் கண்டிப்பா நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் தான், நான் மட்டும்தான். நன்றி. இந்த பாட்காஸ்ட் கிட்டத்தட்ட 16 நிமிஷம் தாண்டி போயிட்டு இருக்கு. 16 நிமிஷமா? நான் இதுக்கு முன்னாடி 16 நிமிஷம்லாம் ஒரு விஷயத்த ஃபோக்கஸ்டா பார்த்ததே இல்லைங்க. மொதல் வாட்டி 16 நிமிஷம் ஒரு பாட்காஸ்ட்டை நான் கேட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி ஃபீலிங் உங்களுக்குள்ள வருதுன்னா சூப்பர். நீங்க கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஜோன் அவுட்ன்ற ஃபீல்ல இருந்து வெளியே வந்துகிட்டே இருக்கீங்க. ரொம்ப நல்ல விஷயம்ங்க. ஏன் நான் இதை திரும்ப திரும்ப சொல்றேன், எப்பவுமே பாட்காஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த விஷயத்தை பத்தி பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நமக்கே தெரியல, நம்ம எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும், புரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். ரொம்ப சீக்கிரம் சொல்லுங்க, 4 நிமிஷத்துலேயே சொல்லிடுங்க, இதை ஒரு 3 நிமிஷத்துலேயே சொல்லி முடிக்க முடியுமே, அப்புறம் எதுக்கு வளவலன்னு பேசுறீங்க, அந்த மாதிரி நிறைய பேர் வந்து நினைக்கிறாங்க. அது முக்கியமான காரணம் கிடையாது. நமக்கே தெரியாம நம்மளோட அட்டென்ஷன் ஸ்பேன் குறைய ஆரம்பிச்சிருச்சு. நீங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு 60 வருஷம் 70 வருஷம் உங்களோட வாழ்க்கையில அனுபவிக்கிறத தான் வந்து ஒரு பாட்காஸ்ட்ல யாரோ ஒருத்தவங்க எக்ஸ்பீரியன்ஸா ஷேர் பண்றாங்க. அது நீங்க டெட் டாக்ஸ்ல இருந்தோ இல்ல வந்து வேற ஜோஸ் டாக்ஸ் இந்த மாதிரி பாத்தீங்கன்னா அவங்களோட வாழ்க்கை அனுபவத்தை தான் வந்து 40 நிமிஷம் 50 நிமிஷத்துல அவங்க பேசியிருப்பாங்க. ஆனா அந்த ஒரு வீடியோ போதும் உங்களோட என்டையர் லைஃபை மாத்திருக்கும். நம்ம கிட்ட இருக்கிற பெரிய பிரச்சனையே தெரியுமா, அந்த டைமை பாக்குறது. ஐயோ 45 நிமிஷம் பேசியிருக்காங்களா, அவ்வளோ டைம்லாம் இல்லை, அதுக்கு பதிலா 4 ஷார்ட்ஸை பார்த்துட்டு போறேன் அப்படின்ற மாதிரி அந்த 40 நிமிஷம் பேசினதை 4 ஷார்ட்ஸ் நீங்க வந்து கவர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உங்களோட முட்டாள் வேற யாருமே கிடையாது. இந்த சின்ன சின்ன இன்ஸ்டன்ட் ஃபீலிங்லாம் உங்களுக்கு என்ன கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அந்த டைம்ல ஒரு டோப்பமைனை கொடுக்குமே தவிர அதுல இருந்து உங்களுக்கு டேக்அவே இருக்க போறதே கிடையாது. ஸோ லாங் ஃபார்ம் கண்டென்ட்டை நிறைய பாருங்க. என்னோட பாட்காஸ்டுக்காக நான் வந்து இதை பேசல, நிறைய நல்ல நல்ல செலிபிரிட்டிஸ் அவங்களோட லைஃப் ஹிஸ்ட்ரி எல்லாம் வந்து பாட்காஸ்ட்ல ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க என்னென்னலாம் தவறு பண்ணியிருக்காங்க, அந்த தவறு நீங்க பண்ணாம இருக்கணும்னா நீங்க என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்ற விஷயம் தெரியணும்னா நிறைய வெற்றி கதைகள், நிறைய தோல்வி கதைகள், இந்த விஷயம் எல்லாம் இந்த ஜோஸ் டாக்கு, அப்புறம் வந்து டெட் டாக்ஸ், இது எல்லாத்துலையும் கேளுங்க. அது 40 நிமிஷம் 50 நிமிஷம் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க எப்ப ஃப்ரீயா இருக்கிறீங்களோ அப்ப தயவு செஞ்சு அதெல்லாம் கேளுங்க. அந்த ஏதாவது ஒரு வீடியோ உங்களோட என்டையர் லைஃபை மாத்தும். எனக்கும் மாத்திருக்கு.
இன் ஃபியூச்சர்ல அது எந்த வீடியோ என்ன அப்படின்றதையும் நான் வந்து சொல்றேன். ஸோ நான் எப்பவுமே எல்லார்கிட்டையும் கேட்குற அதே விஷயம் தான், எல்லா மனசும் ஒரு சின்ன பாராட்டுக்கு தானே ஏங்கி கிடக்கு. உங்களோட பாராட்டு என்னை பத்தியோ இல்லை இந்த பதிவை பத்தி ஏதாவது இருந்துச்சுன்னா அதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. உங்களோட கமெண்ட்ஸ்லாம் படிக்கிறப்ப தான் நான் இன்னும் இது மாதிரியான நிறைய நல்ல நல்ல விஷயங்களை உங்ககிட்ட எடுத்துட்டு வந்து சேர்க்கணும் அப்படின்ற இன்டென்ஷன் எனக்குமே வரும். சரிங்களா? நீங்க வந்து அந்த சப்ஸ்கிரைபையும் கிளிக் பண்ணிடுங்க, அந்த கமெண்ட்டையும் மறக்காம போட்டுருங்க. இது ரெண்டை செஞ்சாலே நான் வந்து ஆல்மோஸ்ட் சாட்டிஸ்ஃபைட் ஃபீலுக்கு தான் வந்துருவேன். சரிங்களா? நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நாளைக்கு இன்னொரு ஒரு கதையோடும் கருத்தோடும் கண்டிப்பா நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் தான், நான் மட்டும்தான். நன்றி.